Hello மக்கள்ஸ், இன்னைக்கு வந்து நான் அப்டாமினல் எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். அதுலேயே வந்து நம்ம சைட் டயர் பார்க்க போகிறோம். அது love handles, நம்மளுடைய ஃபேவரட். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம எப்பவுமே சொல்கிற மாதிரி வார்ம் அப் அண்ட் ஸ்ட்ரெச்சிங் முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Okay, let's go. Okay, first one வந்து தலையை இப்படி வச்சுக்கோங்க. இங்கே இப்படி இப்படி வச்சுக்கலாம், இப்படி பிடிக்கக்கூடாது, இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு எல்லா மூமெண்ட்டுமே வந்து இந்த வயிறில் இருந்தால் நம்மளுக்கு வரணும். காலோ கையோ எதுவும் பாடியோ மூவ் ஆகக்கூடாது, வெறும் இந்த வயிறு மட்டும். வயிறுலேயே புல் பண்ணி புல். ஸோ இந்த வயிறு தான் ஒர்க் ஆகணும். வயிறு இப்படி போயிட்டு இப்படி வரணும். ஓகே, அடுத்தது வந்து இப்படி ஹோல்ட் பண்ணிங்க, இல்லை இப்படி வச்சுக்கோங்க, உங்கள் இஷ்டம். இந்த ரெண்டு காலையும் இப்படி எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி இந்த பக்கம் எடுத்துகிட்டு வரணும். அதே மாதிரி இந்த வயிறு தான் மூவ் ஆகணும், காலோ உடம்போ மூவ் ஆகக்கூடாதுங்க. பாருங்க, இந்த வயிறு தான் வந்து இப்படி போயிட்டு இப்படி வரணும். இந்த தலையை ஸ்ட்ரைட்டாக வச்சுங்க, இப்படி கையை இப்படி சப்போர்ட்டுக்கு வச்சுங்க. தலையில் வெயிட் போடக்கூடாது, கையோ தலையை தூக்கக்கூடாது. ஸோ வச்சுட்டு இந்த கால் மட்டும் மேலே ஏறி கீழே இறங்கணும். Which means இந்த டயர் மட்டும் மூவ் ஆகணும், இந்த லவ் ஹேண்டில்ஸ் மட்டும் மேலே ஏறி கீழே இறங்கணும். ஸோ இப்படி வந்து இப்படி வரும், இப்படி வந்து இப்படி வரும். நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் எந்த எக்ஸசைஸ் பண்ணுறீங்களோ அந்த எக்ஸசைஸ் நம்ம கரெக்டாக பண்ணுறோன்றதுக்கு அந்த பார்ட் மேலே கை வச்சிங்கன்னா அந்த இடம் வந்து டைட்டாக இருக்கணும், அப்படியே ஃபர்மாக ஹார்டாக ஒர்க் ஆகணும். ஸோ மூமெண்ட் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம ஒர்க் பண்ணுறோன்னு அர்த்தம். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா டைட்டாக இருக்குது. இப்படி கண்ட்ராக்ட் பண்ணி விடுது, கண்ட்ராக்ட் பண்ணி ரிலாக்ஸ் ஆகுது.
ஓகே, அதே மாதிரி லாஸ்ட் ஒன். ஒரு கழிச்சும் படக்கூடாது, இந்த பக்கமும் திரும்பக்கூடாது. ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு 45 டிகிரி ஆங்கிளில் காலில் வந்து இந்த லெஃப்ட் கால் எடுத்து போய் மேலே வச்சுட்டு அகெயின் இந்த தலையை வந்து சப்போர்ட்டுக்கு அப்படி வச்சுருங்க. வச்சுட்டு இந்த கால் வந்து பின்னாடி இருக்கணும், கீழே இருக்கணும். இந்த வயிறுலேருந்து மேலே ஏறி கீழே இருக்கணும். 1 2 3. அப்போ உங்களுக்கு இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஓகே மக்கள்ஸ், சூப்பராக பண்ணி முடிச்சிட்டோம். நம்ம பண்ணுறது எல்லாமே ஷார்ட் ஷார்ட்டாக பண்ணுறோம். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக கிராஸ்ப் பண்ணுறதுக்கும் டெய்லி ஃபாலோ பண்ணுறதுக்கும் வீடியோ ஷார்ட்டாக பார்க்கறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் இதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா கற்றுறதுக்கு அப்புறம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஹார்டாக போவோம். ஸோ வீக்லி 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 நம்ம வந்து அப்டேட் ஆகிட்டு இருப்போம், ஹார்டாக போயிட்டு இருப்போம். So keep வாட்சிங், don't miss it, let's do it. Tamizhanda. Okay மக்கள்ஸ், walking வந்தாச்சு. இன்றைக்கி நல்ல ஒரு அடிப்புடியான ஒரு சமையல், ஒரு dinner, lamb roast and lamb chops, lamb ribs எல்லாம் கொடுத்தாங்க சாலடோட. நல்லா அடிச்சுட்டு, சாதாரணமாக காய்கறி சாப்பிட்டாவே அப்படி நடக்கணும், கறி சாப்பிட்டா. ஸோ அதனால் நல்ல ஒரு ஹெவி வாக்கிங், ஒரு 20 மினிட்ஸ்க்கு மேலே நடக்கணும்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஸோ போயிட்டுருக்கு, வெல் அண்ட் குட். இன்றைக்கி வந்து நல்லபடியாக போச்சு, நல்லா ஃப்ரீசிங் கோல்டாக இன்றைக்கும். மற்றபடி காலையில எல்லாம் டயட் இருந்துட்டு எக்ஸசைஸ்லாம் பண்ணி முடிச்சுட்டு நல்லா ரிலாக்ஸ்டாக போச்சு. மற்றபடி இந்தியாவில் கேசஸ் நிறையா ஆகிட்டுருக்குன்னு கேள்விப்பட்டோம். ஸோ ஆனால் மக்கள் ரொம்ப சேஃபாக இருங்க. இங்கே மற்ற மேல் நாடுகள்லாம் வந்து எல்லாம் ரொம்ப உஷாராகிட்டு எல்லாம் வந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க கேசஸ்லேருந்து. ஸோ நம்ம இந்தியாவில் இப்போ தான் ஜாஸ்தி ஆகுது. ஸோ அதனால் தயவுசெய்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி இன்றைக்கி முடிஞ்சிச்சு, வெல் டன். நாளைக்கு திருப்பி சந்திப்போம். See you, bye, good night.